மாணவன் கை அசைத்த அடுத்த நொடி காரில் இருந்து வந்த அந்த விஐபி வேற லெவல் வைரல். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது எதிரே காரில் வந்த அமைச்சரை மாணவர் ஒருவர் கையசைக்க கொஞ்சமும் பால் மாறாம சட்டன டிரைவரை வண்டியை நிப்பாட்ட சொல்லி கீழே இறங்கி தம்பிங்களா அப்படின்னு அன்பா நல விசாரிச்சிருக்காரு நம்ம அமைச்சர்.
இங்க வாம்மா, நீ என்ன ஊரு?
ஆமா ஆமா. எழும்பூர்.
நீ எழும்பூரா? பஸ் உனக்கு வேணாம்.
நடக்க முடியல, எழுதி எழுத முடியல.
மெதுவா மெதுவா மூச்சு மூச்சு விட்டு பேசு.
போக்குவரத்து துறை அமைச்சரான சிவசங்கர் தனது குன்னம் சட்டமன்ற தொகுதியில பல்வேறு புதிய மற்றும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வச்சுட்டு கார்ல திரும்பி வந்துட்டு இருந்தாரு. அப்போ எழுமூர் அப்படிங்கிற கிராமம் வழியா வந்துட்டு இருந்த போது ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு மாணவர்கள் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல மாணவர் ஒருவர் அமைச்சரோட காரை பார்த்துட்டு கையசைக்க டக்குன்னு வண்டிய நிப்பாட்டி கீழே இறங்கிட்டாரு. அப்புறம் கையசைச்ச மாணவனை கிட்ட அழைச்சு எதுக்கு தம்பி கையசைச்சன்னு கேட்க, தனது சொந்த ஊரான ஆயக்குடிக்கு போக நேரடியா பஸ் இல்ல, அத கொஞ்சம் ஏற்பாடு செஞ்சு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும், சிரமம் இல்லாம போயிட்டு வருவோம்னு சொல்லி கோரிக்கை விடுத்தாரு. அடுத்த நொடியே கூட வந்த போக்குவரத்து துறை அலுவலர்கிட்ட இந்த மாணவ சொன்ன ஊரை குறிச்சு வச்சு அந்த வழித்தடத்துல பேருந்து இயக்க ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டாரு. இந்த காட்சிகள் இப்போ இணையத்துல வைரலா உலா வருது.
ஆய்க்குடி போகிற பஸ் தான் இங்கேருந்து நடந்து தான் போயிட்டு இருக்காங்க. இதில் எந்த பஸ்ஸை க கட் பண்ணி போடுறாங்க பாருங்க. இப்போ இந்த பஸ் ஏதாவது பஸ் இருக்கா அந்த டயத்துக்கு?
இந்த டைம் இல்லைண்ணா, நடந்துதான் போகணும். பஸ்ஸுக்கு கேட்டேண்ணா, அமைச்சர் சார் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க. இறங்கி வந்துட்டாருண்ணா.